இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கும்பராசி நேயர்களே, சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப முக்கியமா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ராசிகள்ல கும்பராசிக்காரர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர்கள். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனி அப்படிங்கிறதுல விரய சனி ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறத கடந்துட்டீங்க. படாத பாடுபட்டிருப்பீங்க, பயங்கர கடன் உருவாயிருக்கும். அப்படியே பெரிய சொத்துக்காரனா இருந்திருந்தா கூட சொத்து பத்தை வித்து செலவு பண்ற நிலைமையா இருந்திருக்கும். வாழ்க்கையில மிச்சம்னு ஒண்ணுமே இல்லை, என் தாத்தன் முப்பாட்டன் சம்பாரிச்சு வச்சுட்டு போயிருந்தான், நான் காலி பண்ணி விட்டேன் ஒழுங்கா பொழைக்காம அப்படிங்கிற நிலைமை இருக்கும். அப்படியே சொத்து பத்தே இருந்தாலும் கூட சிலரால அனுபவிக்க முடியாது. அம்மா கடன் வந்துருச்சு, எதையாவது வித்து விட்டு கடனை அடைச்சிட்டு நிம்மதியா இருக்கலாம்னு கூட பார்த்தா அது கூட முடியல அப்படிங்கிற நிலைமைய விரயசனி கொடுத்துருப்பாரு. அடுத்து ஜென்ம சனி அப்படிங்கிறது ரெண்டரை வருஷம் இப்ப முடிய போகுது உங்களுக்கு. இந்த ஜென்ம சனி என்ன பண்ணிருச்சுன்னா, விரயசனி எவ்வளவோ தேவலாம், நான் கூட விரயசனி காலகட்டம் தான் கொடுமையா இருக்கும்னு நினைச்சேன். ஜென்ம சனி அதுக்கு மேல இருக்கு, ஆளை போட்டு வாட்டி வதைச்சிருச்சு. உடம்புல ஒண்ணுமே இல்லை, சத்தே இல்லை, நடக்கவே தெம்பு இல்லை, மனசுல சுத்தமா தெம்பு இல்லை. நான் எப்பவுமே கொஞ்சம் தைரியசாலி, ஆனா எனக்கே வந்து இதுக்கு மேல என்னடா பண்றது வாழ்க்கையில அப்படின்னு ஏதோ ஒரு விளிம்புல போய் நிக்கிறேன். சில நேரத்துல தற்கொலை பண்ணிக்கலாமான்னு கூட முடிவு வந்துருச்சு. ஆனா அதுக்கும் வழி இல்லாம போச்சு. புள்ள இருக்கு, பொண்டாட்டி இருக்கே, விட்டுட்டு போனா தடுமாறி போவோமே அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கேங்கிற மாதிரி ஒரு மோசமான வாழ்க்கை. எனக்கு இதை சொல்றதுக்கே ரொம்ப சங்கடமா இருக்கு. அப்படிதான் இருந்திருக்கும். இப்ப சனிப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. சனி பகவான் உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கு போறார், ரெண்டாவது வீட்டுக்கு. அதாவது தனசனி, குடும்ப சனி, வாக்கு சனி, இதெல்லாம் பாத சனி அப்படின்னு சொல்லுவோம். தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு போறார். சனி காலுக்கு இறங்குறார் அப்படிம்பாங்க. அப்ப காலில் சனி இறங்குறாருன்னா நம்ம காலை கவனமா பார்த்துக்கணும். காலை பயன்படுத்தி ஏதாவது வேலை செஞ்சா விளங்காது. அதாவது இதை எதை சொல்லுது அப்படின்னா பயணங்கள் அப்படிங்கிறது. பயணங்களால பலன் இருக்கா அப்படின்னு கேட்டா இல்லை அப்படின்னு சொல்லுது. சரி, இதுல நல்லதே இல்லையா ஜோசியர்னா ஏகப்பட்ட நல்லது இருக்கு. என்ன காரணம்னா, இந்த வடசட்டிக்கு பயந்து பாலுங்கணத்துல விழுந்த கதைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? ஏதோ ஒரு சின்னோடு குழியை தாண்டேன்னு சொல்லி பெரிய காலுங்கணத்துல விழுந்த கதை தான். ஜென்ம சனிங்கிறதை விட மோசமா பாதசனி உங்களை அடிச்சிருக்கும். ஆனா நூலில தப்பிச்சுக்கிட்டீங்க. எப்படி தப்பிச்சிங்க அப்படின்னா, இந்த பாதசனி வருது பார்த்தீங்களா? இந்த பாதசனி வர்ற காலகட்டத்துல மார்ச் இருபத்தொம்போது, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டுல ராகு உங்க சொந்த ராசிக்கு வர்றாரு. விஷ பாம்பு போச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான இடத்துக்கு வந்தாரு. ஆனா தப்பிச்சுக்கிட்டீங்க. எப்படி அப்படின்னா, ராசிக்குள்ள ராகு, கலத்திரத்துல கேதுங்கிறப்ப சர்ப்பதோஷத்தோட பிடிக்குள்ள வரீங்க, பாம்போட கட்டுப்பாட்டுக்குள்ள நீங்க வந்துடுறீங்க.
நல்ல வேலையா அதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே ராகு கேது பயிற்சி ஆகிறதுக்கு நாலு நாளைக்கு முன்னாடியே குரு உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டிலேருந்து பயிற்சி ஆகி அஞ்சாவது வீட்டுக்கு போயிடுறார். அஞ்சாவது வீட்டுக்கு போன குரு அங்கே இருந்து தன்னோட ஒன்பதாம் பார்வையா உங்களை சொந்த ராசியை பார்த்துடுறாரு. தப்பிச்சிட்டீங்க. ராசிக்குள்ள வர்றதுல விஷப்பாம்பு ராகு, அதை குரு பார்த்துடுறாரு. எப்பா ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னு சொல்லி ராகுவை குரு அடக்கி போடுறாரு. இல்லைன்னா குடும்ப சனி, கலத்திரத்துல கேது, ஜென்மத்துல ராகு. நேத்து கல்யாணம் ஆனவனு கூட இன்னைக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு மோசமான அமைப்பு அப்படிங்கிறது இது. இந்த குடும்பத்துல சனி, ராசிக்குள்ள ராகு, மனைவியை குறிக்கக்கூடிய ஏழாவது இடத்துல கேது. ஒத்துமைங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது. ரெண்டும் ரெண்டாப்ப ரெண்டும் கலண்டாப்பம்பாங்க பார்த்தீங்களா. அடி தடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறோம், டைவர்ஸ் வாங்குறேன், கோர்ட்டுக்கு போறேன்னு நாசம் பண்ணியிருக்கோம். நல்ல வேலையா தப்பிச்சுக்கிட்டீங்க. சரி, போனதை விட்டுடுவோம். வர்றதுல ஒரு ஆபத்துல இருந்து நீங்க நீங்கி விட்டீங்க. சரி, இப்ப பொழப்பு ஏதாவது ஓடுமா? கடன் ஏதாவது அடைக்கலாமா? ஏதாவது வாழ்க்கையில உருப்பிடுவோமா உருப்பிட மாட்டோமா? சுருக்கமா சொல்லுங்க ஜோசியரை அப்படின்னு தான் கும்பராசிக்காரர்களோட மனநிலையே இருக்கும். ஏன்னா பட்ட கஷ்டம்லாம் தெரிஞ்ச தானே ஜோசியரை, அதை என்னத்தை நீங்க திரும்ப திரும்ப சொல்லி வேதனை நின்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கே உங்களுக்கு இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டது நீங்க தானே. எதுக்காக இதை நாம சொல்லிடுறோம்னா, இதெல்லாம் நடந்தது உண்மை தானே, அப்ப இதுக்கு மேல நடக்க போறதும் உண்மைதான். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அதாவது சனி ரெண்டுக்கு வராரு அப்படின்னா கடைசி கழுவடை அப்படின்னு சொல்லுவோம் இதை. சனியே கொடுப்பார். சனி யாரு அப்படின்னா ராசிக்கு அதிபதி, விரயஸ்தானத்துக்கு அதிபதி. அவர் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல வராரு அப்படிங்கிறப்ப பேச்சை வச்சு தொழில் செய்றீங்க பார்த்தீங்களா, பேச்சை மூலதனமா கொண்டு தொழில் செய்றவங்க பயங்கர காசு சம்பாதிக்கலாம், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சனி போற போக்குல வாரி கொடுத்துட்டு தான் போவார், அதுல எந்த மாற்றமும் இல்லை, நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த சனி பெயர்ச்சி ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சா அதுல இருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளை கணக்குல வச்சுக்காதீங்க, விட்டுருங்க. ஏன்னா ஜூன் மாசத்துல இருந்து உங்களுக்கு காசு பணம் எங்கே இருந்து வரும்னு தெரியாது. நாலா மூலையில இருந்தும் காசு பணம் வரும். கடன் எல்லாத்தையும் அடைக்கலாம். உங்களால நம்ப முடியாது. இப்ப சொன்னா என்ன வைவீங்க நீங்க, அட எங்க ஜோசியரை நீங்க வேற ஏங்க விளையாட்டுக்கு பேசிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி. ஜூன் மாசத்துல இருந்து பல வழியிலையும் பணம் வந்து பயிரப்போம், அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. நான் எழுதி கூட தரேன், ஞாபகம் வச்சுங்க. நீங்க ஜூன் மாசத்துல இதே வீடியோல வந்து கூட கமெண்ட் போடுங்க, ஜோசியரை நீங்க சொன்ன மாதிரி நடந்து போச்சு, நடக்கலைன்னாலும் சரி சவாலா சொல்றேன், நீங்க வந்து என்னோட இந்த கமெண்ட்லயே நீங்க வந்து கேள்வி கேட்கலாம், என்ன நான் சொல்றேன் நடக்கும். ஜூன் மாசத்துக்கு மேல பணம் பல வழியில வந்து பையன் நிரப்பும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுமாரி உடல்ல இருக்கக்கூடிய பிணி அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நீங்கும். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா உடம்பு மேல ஒரு அக்கறை வந்துடும். இத்தனை நாளாவும் நமக்கு உடம்புல தெம்பு இல்லைன்னு தெரியும், ஆனாலும் மல்லு கட்டிக்கிட்டு சில வேலையை நம்ம விடவே மாட்டோம். ஒரு ஆஸ்பத்திரிக்கு வந்தோம்னா டாக்டரு, ஏப்பா தண்ணி இன்னி குடிக்கிற பழக்கம் தான் விட்டுருப்பா, உடம்புக்கு ஒன்றும் செட் ஆகலை கல்லீரலில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குப்பா, சா அது இந்த பிரச்சனை இருக்கும் கண்டிப்பாக. சாப்பிட்ட உடனே பாத்ரூமில் போய் உக்காந்துக்கிறது, அப்போ தான் அவங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். வீட்லேயே திட்டுவாங்க, என்ன எங்கிட்டு வர, உடனே பாத்ரூம் போகிற, திங்கிற பாத்ரூம் போகிற அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கும். ஏன்னா அடிவயிறில் ஏதாவது ஒரு பிரச்சனையை நிச்சயமாக சனி கொடுத்துருப்பாரு. இதாலேயே பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வயிறு உப்புசம், மூச்சு பிடிப்பு வந்துருக்கும், வாயு தொந்தரவு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இடது கை தோள்பட்டையிலேருந்து அப்படியே வலிக்கும், வலது கையிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் இழுக்கிறாப்புல இருக்கும். சில பேர் என்ன நினைப்பாங்க, ஐயோ நமக்கு ஏதாவது ஹார்ட் அட்டாக் வரப்போகுதா அப்படின்னு சொல்லிட்டு போனை எடுத்து நோண்டி பார்ப்பாங்க, அறிகுறி ஏதாவது இருக்கா அப்படின்னு கூகுளில் போட்டு தேடி பார்க்கறது. அதில் தேடி பார்த்தோன்னா அதில் இருக்கிற எல்லாம் நமக்கும் இருக்கும். ஐயோ இது என்னடா வம்பா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியில் படுத்துக்கிட்டு தூங்காமல் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இன்னும் சம்பாரிச்சு வைக்கலையே, சேர்த்து வைக்கலையே, வீடு கட்டலையே, இதெல்லாம் யோசிச்சுட்டு படுத்து கிடக்கிறது. இதெல்லாம் இனிமேல் இருக்காது, கவலைப்பட வேண்டியதில்லை. தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை நீங்கி ஒரு சக்தி கிடைக்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதுக்கு மேலே சனி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கொடுப்பார். இந்த அஞ்சு வருஷமாக பட்ட பாட்டுக்கு கொஞ்சம் பலனும் கொடுப்பார். சனியோட பார்வை அப்படிங்கிறதுக்கு பலன் இருக்குது. சனி வந்து உங்களோட ராசிக்கு நாலு எட்டு பதினொன்று இந்த மூணு வீட்டையும் பார்க்குறார். நாலாவது வீடுங்கிறது சுகஸ்தானம், தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அது மாதிரி உங்கள் சொந்த தேக ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனை வரும், பயப்பட வேண்டியதில்லை. ராசிக்கு எட்டாவது வீடு, இந்த நிம்மதியான தூக்கம் வரும்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல சனி பார்க்குறாரு. நீங்கள் வந்து நேர்மையாக செயல்பட்டீங்கன்னா நிம்மதியாக தூங்கலாம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ராசிக்கு பதினோராம் வீட்டை சனி பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப கொஞ்சம் வருமானம் அப்படிங்கிறது நிலை இல்லாமல் இருக்கும். திடீர்னு பத்து ரூபா வரும், திடீர்னு பத்து ரூபா வராது. அப்போ வர்றப்ப நாம கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணும். நான் பெரிய ஜமீன்தார் அப்படின்னு இருக்கிற காசை அப்படியே வாரி விட்டுட்டு இறஞ்சோம்னா கடன் வாங்கிட்டு தான் முந்திருக்கணும். அதனால கையில் காசு வரும்போது கை பணத்தை கொஞ்சம் எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க. ஜென்மத்தில் ராகு வராரு, கலத்திரத்தில் கேது வராரு. ராகு வந்து குரு பார்த்து புனிதப்படுத்திடுறாரு அப்படிங்கிறதால ராகு வந்து பெருசாக உங்களை எந்த விதமான பாதிப்பும் கொடுக்க மாட்டார். அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. யாராவது சொன்னால் கூட இல்லை ராகு மேலே குரு பார்வை விழுவுது ஒன்றும் ஆகாது அப்படின்னு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட ராசிக்கு அஞ்சாவது வீட்டுக்கு குரு வந்துடுவார். கெஞ்சினாலும் கிடைக்காத பஞ்சம குரு அப்படின்னு சொல்லுவோம். ராசிக்கு ஒம்பது பதினொன்று உங்களோட சொந்த ராசி, மூணு இடத்தையும் குரு பார்த்துருவார். இதில் பதினோராவது வீட்டில் உங்களோட ராசிக்கு பதினோராவது வீடு தனுசு ராசியில குருவோட பார்வையும் விழும், சனியோட பார்வையும் விழும். அப்போ காசு பணம் அப்படிங்கிறது கொஞ்சம் சனியால் வராட்டி குருவால் வரும். அந்த ஏற்ற இறக்கம், இந்த மாதம் பத்து ரூபா, அடுத்த மாதம் பாஞ்சு ரூபா, இந்த மாதம் பத்து ரூபா அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். அதனால நீங்கள் பாத சனி, இந்த ஜென்மத்தில் வர்ற ராகு, இதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ராகுவை குரு பார்க்கல அப்படின்னா பிரச்சனை கொஞ்சம் பெருசு தான். நல்ல வேலையா தலைக்கு வந்தது தலப்பாயோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு வந்து ராகுவை தடுத்துறார். நீங்க கவலைப்பட தேவையில்லை. யார் என்ன சொன்னாலும் சரி, ஏழரை சனியோட கடைசி ரெண்டரை வருஷத்துல சின்ன சின்ன கஷ்டங்கள் வந்தாலும் வரும். ஆனா பெரிய அளவுல உங்களோட லட்சியத்தை எல்லாத்தையுமே அடைஞ்சிடலாம். சொந்த வீடு கட்டிடலாம், கார் வாங்கலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், எல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியா இருக்கும். சனிக்கிழமையில சனி பகவானுக்கு எள்ளு விளக்கு.
செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு. சாலையோரத்தில் வசிக்கக்கூடிய வீடு இல்லாதவங்க, கைகால் முடியாத மாற்றுத்திறனாளிகள், பார்வையற்றவர்கள், இவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சி நல்லா இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.